Hello guys, வணக்கம். என்னுடைய திருமணத்திற்கு அப்புறம் வருஷத்தில் ஒரு தடவை என் கணவருக்காக நான் இருக்கிற திருவாதிரை விரதம். என்னை போல் பல பெண்கள் விரதம் இருப்பாங்க. இந்த மங்களமான திருவாதிரை நாள் நாங்கள் எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோன்றதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். Welcome back to our channel the best SR creations. Thiruvathirai நாளில் சிவபெருமானை வழிபடுறது ரொம்பவே முக்கியம்னு சொல்லுவாங்க. அதனால் பாப்பா கூட்டிகிட்டு நான் மார்னிங் சிவபெருமான் கோயிலுக்கு தான் வந்திருந்தேன். இந்த கோயில் தான் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. முக்கண்ணப்பர் திருக்கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் திருவாதிரை அன்னைக்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஒன்று பண்ணாங்க. நம்ம போட்டிருக்க நகை அணிகலன்களை கழட்டி சாமிக்கு சாட்டிட்டு அதை எடுத்து திரும்ப நம்மகிட்டே கொடுத்துருவாங்க. இதுக்கு பேர் ஸ்வர்ண அபிஷேகம்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னு சின்னவர் வயிற்றுல இருக்கும்போது இந்த கோயிலில் சமணங்கால் போட்டு மனதார திருவாசகம் படித்ததும் உண்டு. இந்த கோவிலுக்கு சொந்தக்காரங்க வயதான தம்பதியர்கள் 2 பேர் இருக்காங்க. அவங்க கையால் இருந்து மஞ்சள் குங்குமம் மஞ்சள் கயிறு வாங்கிட்டு ஐயா கையில் விபூதி வச்சுட்டு மனதார ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தேன். இந்த நாளில் ஒரு சிறப்பு, வயதான தம்பதியர்கள் அப்படி இல்லைன்னா கணவனை இழந்த தாய்மார்கள் அவங்கக்கிட்ட நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்ம தீர்க்க சுமங்கலியாக சகல சௌபாகியங்களோட வாழ்வோம்னு சொல்லுவாங்க. பிரசாதம் மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் கொடுத்தாங்க. பாப்பா சாப்பிட வச்சுட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். திருவாதிரை விரதம் விடுற நேரம் வீட்டில் தடல் புடலாக விருந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அத்தம்மா தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த விரதத்துக்கு மட்டும் ஒரு 15 காய் போட்டு ஒரு பொரியல் ரெடி பண்ணுவாங்க. பேரனை தூக்கி கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு அப்படியே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொரியலில் என்னென்ன காய் போட்டாங்கன்னா பட்டாணி, மொச்சை, முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, காலிஃப்ளவர், அவரைக்காய், கொத்தவரங்காய், பீன்ஸ், பீட்ரூட், கத்தரிக்காய், கோவக்காய், கேரட், புடலங்காய், பீர்க்கங்காய், பூசணிக்காய் மற்றும் மாங்காய்.
எங்களோட நேரம் அன்னைக்குன்னு பார்த்து ஷடவுனு. எங்கள் வீட்டில் எப்போவுமே ரசத்துக்கு சீரகம் மிளகெல்லாம் இந்த அம்மிக்கல்ல தான் நுணுக்குவோம். சாம்பாருக்கும் ரசத்துக்கும் அதுலேயே அரைச்சாச்சு. பட் வடைக்கு ஊற வச்சது என்ன பண்ணுறது, இதில் அரைக்க முடியாது. சரி கொடுங்க நான் போய் அரைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். வீராப்பா கல்லை பார்த்தா அவ்வளோ பெருசாக இருக்குது. அம்மா வீட்டில் இருக்கும்போது நிறையா தடவை ஆட்டாங்கல்ல அரைச்சிருக்கேன். பட் கல் பெருசாக இருக்குன்றதுக்காக அரைக்காமல் போனால் வீட்டில் அரைக்கிறதுக்கு கரண்ட் இல்லையே, வேறு வழி இல்லை, அரைச்சி தான் ஆகணும். ஸோ முன் வச்ச காலை பின் வைக்காதடா சூனாப்பானா அப்படின்னு என்னவே மனசு தேத்திட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ஆட்டினதுக்கப்புறமா இஞ்சி, சீரகம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதை மட்டும் போட்டு ஆட்டிக்கணுங்க. இது வந்து எங்கள் அத்தம்மா ஸ்டைல். ஸோ அவங்க சொல்கிறபடி தான் நான் செஞ்சேன். எங்கடா ரொம்ப நேரம் அம்மாவை காணோன்னு சஷ்டிகா தொலாவிட்டு வந்தாங்க. வாடா அரைக்கிறியான்னு கேட்டேன். இந்த ட்ரை பண்ணுறமான்னு சொல்லிட்டு அரைச்சாங்க.
என்னம்மா இவ்வளோ கஷ்டமா இருக்கு? எதா இருந்தாலும் ஆட்டி தான் வாங்கணும்.
சஷ்டிகா அரைச்சதை பார்த்ததும் குட்டி பொண்ணு தாரணியும் அத்தை நானும் அரைக்கிறேன்னு அரைச்சி காட்டினாங்க. அவங்கனாலையும் முடியல. அடுத்து சஷ்டிகாவோட சித்தப்பா, அதாவது என்னோட கொழுந்தனார் வந்தான்.
நான் ஈஸியா இப்படின்ற கூட ஆட்டி முடிச்சிருவேன். ஆட்டே பேசாம நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா, இதை இப்படியே சுத்துங்க.
நீங்கள் ஐடியா கொடுக்கவும் வேணாம், ஆட்டோவும் வேண்டாம், போங்கடான்னு சொல்லிட்டு நானே அரைச்சிட்டேன். இவங்களை பார்த்துட்டு உட்காந்துருந்தேன்னா வடை சுட்டு சாப்பிட்ட மாதிரி தான். முன்னத்து நாளே ஷடவுன்னு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. பட் கரண்ட்டு போனது ஒரு 2 ஹவர்ஸ்லேயே திரும்ப வந்துருச்சு. அதை நம்பி அத்தம்மா வடைக்கு ஊற வச்சுட்டாங்க. ஊற வச்ச கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் போச்சு. போன கரண்ட்டு சாயந்தரம் வரைக்கும் வரவே இல்லை. ஊற வச்சு ஆட்டி எடுத்து வடையே சுட்டதுக்கு அப்புறமா கரண்ட்டு வருது. எப்படி பார்த்தீங்களா? நான் ஆட்டி முடிச்சு கொண்டுட்டு போகிறதுக்குள்ளே அத்தம்மா அங்கே சின்ன வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. வடை ஒருத்தர் சுட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டே இருந்தோம். என்னோடய கோ சிஸ்டர் பூஜைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. நான் சின்னவரையும் பார்த்துக்கிட்டு வேலையும் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்தேன். அத்தம்மா ஃபுல்லாக கிச்சன் தான், உள்ளே போனாங்கன்னா வெளியே வரவே மாட்டாங்க. இந்த முறை எங்கள் வீட்டில் 4 பேர் விரதம் இருந்தோம். 4 இலை போடக்கூடாதுன்னு 5 இலையாக போட்டிருந்தோம். கணவனுக்காக மனைவி இருக்கிற விரதத்தை கணவன் கச்சாயம் கொடுத்து ஊட்டி விட்டு அந்த விரதத்தை பிரேக் பண்ணுவாங்க. அதுதான் இதோட கான்செப்ட்டு. எங்கள் மாமியார் எப்போவுமே கச்சாயம் செஞ்சு வைப்பாங்க. இந்த தடவையும் ஒரு சம்படா நிறையா செஞ்சு வச்சுருந்தாங்க. குட்டீஸ் எல்லாம் நிறைய இருந்தால் போதும், வீடே கலகலன்னு இருக்கும்.
ரெண்டு கடையில் கேட்டும் வாழைப்பழம் கிடைக்கவே இல்லை. அப்புறம் தான் ஞாபகத்துக்கு வந்தது வீட்டில் ஒரு தாரே இருக்குன்னு. ஸோ அதில் லைட்டாக பழுத்ததை மட்டும் எடுத்து படையலுக்கு வச்சாச்சு. அன்னைக்கு சமையல் பாயாசம், சாம்பார், பூசணிக்காய் பொரியல், ரசம், எனக்கு பிடிச்ச உப்பு பருப்பு, அப்புறம் வந்து 15 காய் போட்டு பண்ண பொரியல், வடை, அப்பளம். இந்த அப்பளத்தில் ஒன்று கூட கடைசியில் எங்கள் குழந்தைங்க விட்டு வைக்கல. சாமி கும்பிடும்போதே அபேஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் மறுபடியும் போட்டு தான் சாப்பிட்டோம். அப்பளத்தை எடுத்ததுக்கு அப்பா ஏதாவது திட்டுவாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சின்ன மக திட்டவே இல்லை. அப்புறம் அழுகாமல் ஓடிட்டா. அப்புறம் திருவாதிரை நட்சத்திரம் முடியறதுக்குள்ளே வீட்டில் ஒரு ஒருத்தராக பூஜை பண்ணி சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்ட மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு இது எல்லாத்தையும் கணவர்கிட்ட கொடுத்து அவங்க கையால் மஞ்சள் கயிறு கட்டிக்கிட்டு அவங்க கையாலேயே மஞ்சள் குங்குமமும் வச்சுக்கிட்டு கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்ட கச்சாயத்தை கணவர் நமக்கு ஊட்டி விட்டு அந்த விரதத்தை பிரேக் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். இதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ணுற ட்ரெடிஷ்னல் மெத்தட். சாமி கிட்ட வச்சு கும்பிட்ட தலவாழை இலையை அப்படியே கொண்டுட்டு வந்து கணவருக்கு கொடுத்து அவங்க சாப்பிடணும். அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மனைவிக்காக வைக்கணும். அவங்க சாப்பிட்டுட்டு எந்திரிச்சதுக்கப்புறம் அந்த இலையிலே நாங்கள் கன்டினியூ பண்ணுவோம். 2 வாய்க்கு மேலே சின்ன மக சாப்பிடவே மாட்டான். இருந்தாலும் எனக்கும் வேணும்னு சாமிகிட்ட வச்சிருக்க இலையை எடுத்து வச்சு உட்காந்துக்கிட்டா. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச சீக்வன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Until then bye from Renu. Thanks for வாட்சிங்.